நம்பிக்கையின் திருப்பயணிகள் என்பது நாம் எப்போதும் முன்னோக்கி நடந்து செல்ல வேண்டியதை குறித்து நிற்கின்றதென திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். வெளியிழந்தோர் மற்றும் பார்வை குறைபாடுடைய இத்தாலிய கூட்டமைப்பின் அங்கத்தவர்களை கடந்த 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை Vatican இல் சந்தித்து உரையாடிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு புனித தலத்தை நோக்கி நடப்பதே திருப்பயணியின் குறிக்கோள் என்பதனையும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் திருப்பயணி என்னும் பதம் நடைபோடுதலை நம் மனதிற்கு கொணர்வதால் அனைவரும் எங்கும் நிற்காமல் தொடர்ந்து முன்னோக்கி செல்வதை குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், திருப்பயணி என்பவர் நடப்பவர் மட்டுமல்ல, மாறாக ஒரு புனித தலத்தை நோக்கி நடப்பதை குறிக்கோளாக கொண்டவர் என்பதனையும் குறிப்பிட்டு ஜூபிலி கொண்டாட்டங்களின் போது இக்குறிக்கோள் என்பது புனித கதவை நோக்கியதாக அமைந்திருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இயேசு ஒருவரே நமக்கு மகிழ்ச்சியை வழங்க முடியும் என குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், நம் வாழ்வுக்கு அர்த்தத்தை வழங்கும் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு அவரை நோக்கி நடைபோட்டு அவரிடமிருந்து புதிய வாழ்வை பெறுவோம் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார்.